நான் தேடும் செவ்வந்தி பூ இது. என்னடா இது, ஆட்டோ மூஞ்சியே காணா. அட போய் அப்பளம் மாதிரி நுருங்கி போய் கிடக்குதா. ஆ? என்ன கார்காரன் நிறுத்துறான்?
என்ன பாச்சு வண்டிய?
ஆஹா, நம்ம வண்டி நினைச்சிட்டான் பொழுது. ஒரு லாரிக்காரன் இடிச்சுட்டான் சார்.
ஐயோ ஐயோ, பார்த்து வரத்தாலேப்பா, உசுருக்கு ஒன்னே ஆகலையே.
எகிரி காவல் இருந்துட்டு சார், உசுறு மட்டும் தான் தப்பிச்சுது, எல்லாம் போச்சு சார்.
கேட்கும் போதே வேதனையாக்குதப்பா. சாப்பிட்டே இல்லையாப்பா?
வண்டி இது மாதிரி இருக்கும்போது எப்படி சார் சாப்பிட முடியும்? காசும் இல்லை, சோறும் இல்லை சார்.
நீ கவலைப்படாதப்பா, இந்தாப்பா போய் சாப்பிடு போ, அப்புறம் வண்டி எடுத்து போவே.
கடவுள் மாதிரி நீங்க உதவி பண்ணிக்கிறீங்க சார், நீங்க நல்லா இருக்கணும் சார்.
போப்பா போப்பா, முதல்ல போய் சாப்பிடு போப்பா.
சும்மா வந்தா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்துச்சே.
ஏய், என்ன காசு?
அங்க ஒரு லூசுக்கு பாரு, வாங்கிக்க போய்.
ஆட்டோ இப்படியே வச்சே பாவம், என்ன பண்ணுவாங்க அவங்க?
என்ன தல, ஏன் ஆட்டோ சுத்தி சுத்தி பாத்துனுங்கிறா?
ஒரு பெரியவர் ஆட்டோ ஓட்டுன்னு வந்தாரு, லாரிக்காரன் இஷ்டுக்கிறான், ஆட்டோ அப்பளமா நொறுங்கிச்சுப்பா பாவம்.
எந்த பெரியவர் ஆட்டோ ஓட்டுன்னு வந்தாரு, லாரிக்கார இஷ்டம்?
இப்ப போனாரப்பா அந்த பெரியவர் தான், ஆயிரத்தி ரூபா குத்துமா நான் தான்.
அட மூதேவியா, இது மூணு மாசமா இங்க தாண்டா இருக்குது. சுத்தி பார்க்க வந்தவங்க கிட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் குத்துக்கிற பேரு, உன்னை என்னடா சொல்றது?
அப்ப அந்த ஆள் இல்லையா ஆட்டோ?
இவ்வளவு நேரம் என்ன சொன்னாங்க? போ, உன் காசு போச்சு, அவ்வளவுதான்.
அடா பாய்ங்களா, நல்லது பண்ணாலும் ஏமாத்துறானுங்களா.